ஹே ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Naini Papa vlogs. இன்றைக்கி நம்ம இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய morning routine தான் பார்க்க போகிறோம். ஸோ morning ரொட்டீனில் இன்றைக்கி நான் வந்து சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் செய்ய போகிறேன். சப்பாத்தி செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி, எப்போதும் வீக்லி ஒன்ஸ் செஞ்சுருவோம். இந்த வாட்டி ஒரு ஒரு ஒன் மந்த்தாகவே செய்யலை. சரி கொஞ்சம் சப்பாத்தி செய்யலாம் அப்படிங்கிறக்காண்டி சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா கொஞ்சம் ஃபுல்கா மாதிரி வரணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சின பால் வந்து ஒரு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எப்படியும் சப்பாத்தி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். நல்லா ஊறினா தான் வந்து சப்பாத்தி வந்து நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா உப்பி வரும். ஸோ நல்லா எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோக்கும் நல்லா உப் உப்பி வரும் சப்பாத்தி. இப்போ வந்து நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா சப்பாத்தி ஊறிடுச்சு, சப்பாத்தி மாவு ஊறிடுச்சு. ஸோ அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கிரேவி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிக்க விட்டுட்டு வெங்காயத்தை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெங்காயத்தை ஒரு ரெண்டு ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால், பெரிய வெங்காயம் இருந்தால் ரெண்டு வெங்காயம் போதும். நல்லா அரைச்சி நல்லா அந்த பச்சை வாடை, இதுலேயே வந்து நான் இஞ்சி பூண்டும் சேர்த்துட்டேன். ஸோ அதனால் வந்து மொத்தமாகவே சேர்த்து அரைச்சிட்டேன். அடுத்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்கு வந்து ஸ்பைசஸ் என்னென்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா நான் சேர்ப்பேன். அந்த சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்குங்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் சிக்கன் சிக்கன் மசாலா சேர்ப்பேன். காஷ்மீரி மிளகாத்தூள் அதுங்கனால நல்லாவே கலர் கொடுக்கும் எனக்கு கிரேவிக்கு. நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. சிம்லேயே வச்சு வதக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வாஷ் நல்லா ம மஷ்ரூம் வந்து நல்லா வா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குட்டியாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் இன்னும் நீங்கள் சமைக்க சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னும் நல்லா சுருங்கிரும். ஸோ அதனால் இந்த சைஸே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். வே வே வேக வைக்கணும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு தண்ணி, உங்களுக்கு வந்து கிரேவி வந்து கெட்டியாக வரணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் தாராளமாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணிங்கனாலும் ரொம்ப தண்ணியாகிடும் கிரேவி. ஸோ நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த கிரே அந்த மஷ்ரூம் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ மஷ்ரூம் கிரேவி வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். ஆக்சுவலி முன்னாடி செஞ்சுருக்கேன், ஆனால் மறந்து போச்சு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பே நான் இப்போ தான் ஆட் பண்ணுறேன். ஓகே, தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வருது. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக பன்னீர் பட்டர் மசாலா செய்கிற மாதிரியே தான் இதுக்கும் செய்யணும். ஆனால் பட்டர்லாம் சேர்க்கலை, நான் எண்ணெய் மட்டும் தான், செக்கு எண்ணெய் மட்டும் தான் நாங்கள் சேர்ப்போம். ஏன்னா நாங்கள் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் அந்த ஆயில் மில் தான் வச்சுருக்கோம். ஸோ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் எல்லாமே நாங்கள் தாளிக்கிறது. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வேணும்னா கொஞ்சமாக லாஸ்ட்டாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்கா சப்பாத்தி நல்லா தேய்ச்சி வச்சிட்டேன். பார்த்திங்கன்னா எப்படி உப்பி வருதுன்னு பார்த்தீங்களா. ஸோ இது வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெயே யூஸ் பண்ணாமல் செய்கிறது. ஒரு துளி ட்ராப் எண்ணெய் கூட எடுக்கக்கூடாது ஃபுல்கா செய்கிறதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து எண்ணெய் விரும்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் எண்ணெய் கம்மியாக தான். ஃபுல்காக்குலாம் சப்பாத்திக்கெலாம் எண்ணெய் ரொம்ப போட்டு சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் வந்து நான் அது மாதிரி தான் செய்வேன். உங்களுக்கு சப்பாத்தியும் நல்லா ஃபுல்கா மாதிரி நல்லா வரும், உப்பி வரும். வே தேவைப்பட்டால் அதை வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லாயிருக்கு. Thanks for வாட்சிங். இது மாதிரி வேணும் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.